எலி எறும்பு வராம தடுக்கும் சிம்பிள் ட்ரிக் எல்லாரும் கட்டாயம் தெரிஞ்சுக்கோங்க. வீட்டில் சமையலறை, அரிசி வைக்கும் இடம், அலமாரி மூலை போன்ற பகுதிகளில் எறும்பும் எலியும் அதிகமாக வந்தால் பலருக்கும் தொந்தரவாக இருக்கும். இதற்காக ரசாயன மருந்துகள், ஸ்ப்ரே போன்றவற்றை பயன்படுத்தினால் அது உடல் நலத்திற்கும் குழந்தைகளுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் எந்த ஆபத்தும் இல்லாமல் வீட்டில் உள்ள ஒரு சாதாரண பொருளை பயன்படுத்தியே இந்த பிரச்சனையை குறைக்க முடியும். சமையலில் தினமும் பயன்படுத்தும் அரிசி மாவு இந்த விஷயத்தில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதை பலர் அறிந்திருக்க மாட்டார்கள். ஒரு சிறிய பாத்திரத்தில் இரண்டு கரண்டி அரிசி மாவை எடுத்துக்கொண்டு அதில் சிறிதளவு மஞ்சள் தூள் அல்லது மிளகாய் தூள் சேர்த்து நன்றாக கலந்து கொள்ள வேண்டும். இந்த கலவையை எலி மற்றும் எறும்பு வரும் வழிகள், அலமாரி மூலைகள், அரிசி டப்பா அருகில் மெதுவாக தூவிவிட வேண்டும். இந்த வாசனை எறும்புக்கும் எலிக்கும் பிடிக்காது. மேலும் அரிசி மாவு அவற்றின் கால்களில் ஒட்டுவதால் அவைகளுக்கு நடமாடுவதில் சிரமம் ஏற்படும். இதனால் அவை அந்த இடங்களை தவிர்க்க ஆரம்பிக்கும். இந்த முறையில் ரசாயனமும் பயன்படுத்தப்படுவதில்லை என்பதால் வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் இந்த முறை பாதுகாப்பானது. குழந்தைகள், முதியவர்கள், செல்ல பிராணிகள் உள்ள வீடுகளுக்கும் இந்த முறை ஏற்றதாக இருக்கும். வாரத்திற்கு இரண்டு முறை இந்த முறையை தொடர்ந்து பின்பற்றினால் வீட்டில் எலி மற்றும் எறும்பு தொல்லை மெதுவாக குறையும். சிறிய முயற்சியால் பெரிய பிரச்சனையை தீர்க்க முடியும் என்பதற்கு இது ஒரு நல்ல உதாரணமாகும்.